Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
தமிழக மக்களே, எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் இப்பொழுது சிதம்பரம் தொகுதியிலே போட்டியிடுகின்றார். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சின்னம் பானை சின்னம். அந்த பானை சின்னமே ஏழைகள் எளியவர்களுக்குரிய சின்னத்தை தான் காட்டுகிறது. வேறு சின்னம் இல்லாமல் அந்த பானை சின்னம் கிடைத்ததே இறைவன் சித்தம் என்று நான் கருதுகிறேன். ஆயினால் அந்த சின்னத்திலே வாக்களிக்குமாறு மக்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் திருமா அவர்களை பொறுத்த அளவில் இன்று தென்னகத்தில், குறிப்பாக தமிழகத்தில் ஒரு அம்பேத்கரின் மறு உருவமாய் அவர் காணப்படுகின்றார். ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், தலித்து மக்கள், மலைவாசி மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு தலைவராக காணப்படுகிறார். இதுவரை திருமணம் ஒன்றும் ஆகாமல் தன்னையே ஒதுக்கி வெறுத்து நானே எத்தனையோ சட்ட தடவைகள் அவருக்கு போய் சில ப்ரொப்போசல்லாம் அவர் திருமணம் செய்வதற்காக கொடுத்துருக்கிறேன். ஆனாலும் அவர் எடுத்துக்கொண்ட பணியிலே அவ்வளவு தீவிரமாய் அவர் ஈடுபடுகின்ற காரணத்தினாலே திருமணத்தை பற்றி சிந்திக்க அவருக்கு நேரமே இல்லை. காமராஜரை போல இன்னும் மற்ற சிலரை போல திருமணமாகாமலே இருந்து விட்டார். அதிலிருந்து அவர் தான் எடுத்துக்கொண்ட கொள்கை, அவர் தன்னுடைய அழைப்பு, அவருடைய அர்ப்பணிப்பு, இதெல்லாம் வரவேற்கத்தக்க காரியங்களாக இருக்கின்றன. இந்த காலத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி சிந்திப்பவர்களே வெகு சிலர். இப்பொழுது குறிப்பாக நாம் எதிர்த்து போராடக்கூடிய மோடியை நீங்கள் பார்த்து கொண்டேன்னு சொன்னால் அவர் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் முதலாளிகளாகவே சிந்திக்கிறார். அவர்கள் தப்பி ஓடுவதற்கு உதவி செய்கிறார். தப்பி ஓடின பின்பும் இங்கேருந்து ரிசர்வ் வங்கியிலிருந்து பணத்தை அவர்களுக்கு தாராளமாக அள்ளி கொடுத்து அவர்களை காப்பாற்றுகிறார், வழி நடத்துகிறார். எத்தனை மோடிகள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் முழுக்க முழுக்க இதோ அவர்கள் ஆதிக்க வர்க்கத்தினர்கள், தொழிலதிபர்கள், கார்ப்பரேட் முதலாளிகளின் பக்கத்தில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் துரதிருஷ்டம் என்னவென்று சொன்னால், அவ்விதமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு சிலரே வட இந்தியாவிலே அவர்கள் தலித் மக்களாக இருந்தாலும் அவர்கள் இவ்விதமாய் பிஜேபியை ஆதரிக்கின்றதை பார்க்கிறோம். குறிப்பாக ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் அவர் வாழ்நாள் முழுவதும் சமூக நீதியை குறிப்பிட்டே பேசினார். அவரெல்லாம் இப்படி பிஜேபியை ஆதரிப்பது துரதிருஷ்டவசமான காரியம். ஆனால் அப்படி இராமல் நமது அன்பு சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள் முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் சிந்தியாகவே அவர் இருந்து தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்திருக்கின்றார். ஆயினாலே அவருடைய அர்ப்பணிப்பை நாம் பார்த்து இரவு பகல் தூங்காமல் தான் போகிற வாகனத்திலே வண்டியிலேயே தூங்கி கழிக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு போராளியை நாம் ஆதரிக்க வேண்டியது நமது கடமை என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஏனென்றால் இன்று இந்தியாவிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுத்து படிப்படியாக உயர்ந்து அவர்களும் உயர்குலத்தவர்களிடம் சேர்ந்து விடுகிறார்கள். ஆனால் அண்ணன் திருமாவளவனை பொறுத்தளவில் அப்படி அல்ல. அவர் தன் வாழ்நாளை என்ன ஒரு காரணத்திற்காக எதற்காக தன்னை அர்ப்பணித்தாரோ அதே மூச்சிலே, அதே தொழிலாக, அதே முயற்சி கொண்டு, அதே சிந்தனையாய் அவர் தன்னுடைய அர்ப்பணிப்பை தொடர்ந்து அவர் செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆயினால் அன்பர்களே, இப்பொழுது இந்தியாவின் நிலைமையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பிஜேபியை வீழ்த்தவில்லை என்று சொன்னால் சிறுபான்மை சமுதாயம் இன்னும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த பிஜேபி பணக்காரர்களுடைய கட்சி, உயர்குலத்தவர்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய, அவர்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய அப்பேற்பட்ட ஒரு மக்கள், அவருடைய ஆதிக்கம் இன்று அதிகமாகிக் கொண்டு போகிறது. அப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்திலே அன்பர்களே, நாம் அனைவரும் அண்ணன் திருமா அவர்களை ஆதரிக்க வேண்டியது நமது கடமை. ஏனென்றால் ஆரம்பம் முதல் இதுவரை அவர் என்ன நோக்கத்துக்காக அவர் பிடிக்கப்பட்டாரோ, என்ன குறிக்கோளை முன்வைத்து அவர் மக்களை திரட்டினாரோ, அதிலிருந்து கொஞ்சமும் நழுவாமல் அந்த மக்களை ஏமாற்றி விடாமல் அதே வைராக்கியத்தோடு கூட அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய இந்திய சமூக நீதி இயக்கத்தின் சார்பாக அவரை வாழ்த்துகிறேன். அவர் வெற்றி பெற வேண்டும். அதனால் இதற்காக நாம் எந்த விலைக்கிரயத்தையும் கொடுத்தாக வேண்டும். நாங்களும் தேர்தல் பயணத்தின் நிமித்தம் அங்கே அவர்கள் பணி செய்கின்ற அவர்களுடைய தொகுதிக்கு சிதம்பரத்துக்கு போகவிருக்கின்றோம். அவர்கள் வென்று பார்லிமெண்ட்டுக்கு போக வேண்டும். அவருடைய குரல் டெல்லியிலே ஒலிக்க வேண்டும் என்று நான் என்னுடைய ஆசையை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, என்ன காரணம் கொண்டும் யார் யார் அவரை என்னென்ன அளவில் ஆதரிக்க முடியுமோ நீங்களெல்லாம் தொகுதிக்கு சென்று மக்களுடைய ஓட்டுகளை சேகரித்து அந்த பானை சின்னத்திலே, அந்த ஏழைகளின் சின்னமாகி அந்த பானை சின்னத்திலே அவருக்கு வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் திருமா அவர்கள் வாழ்க, எழுச்சி தமிழர் அவர்கள் வாழ்க, அவர்கள் வெற்றி பெறுக, வெல்க வெல்க என்று சொல்லி என்னுடைய ஆசையையும் என்னுடைய வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் அதில் கொஞ்சம் எடுத்து போடுங்க.